வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தைப்பூசத்துக்கு முருகப்பெருமானுக்கு படைக்கிறதுக்காக நெய்வேத்தியம் தான் பார்க்க போகிறோம். திணையை வச்சு ஒரு சூப்பரான பாயாசம் தான். முதல்ல நீங்கள் திணையை வாங்கிக்கோங்க. திணையை வாங்கி அதை வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன கிளாஸில் 100 கிராம் அளவு பிடிக்கும். 100 கிராம் அளவு திணையை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த திணை எதுவும் வீணாகாமல் இருக்கும். வாஷ் பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்த அந்த திணையை வந்து நல்லா ஒரு துணியில் பரப்பி காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 10-15 நிமிஷத்துலேயே நல்லா காஞ்சி வந்துடும். இப்போ அடுத்து வந்து பாயசம் செய்கிற ப்ராசஸ் பார்க்கலாம். ஒரு நல்ல பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடிகனமான பாத்திரம் இருந்தால் ஓகே தான். அதில் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு எல்லாமே வச்சுட்டு அதில் வந்து இன்றைக்கி நான் வந்து பசும்பால், சுத்தமான பசும்பால் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி பசும்பால் கிடச்சிது, அதனால் சரின்னு நான் எடுத்திருக்கேன். இல்லைனா வந்து பேக்கெட் பால் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். பசும்பால் எடுத்து அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. இந்த பாயசத்துக்கு தேவையான ஸ்வீட்டுக்கு வந்து நான் வந்து வெல்லம் தான் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையுமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாக காய்ச்சி ஃபஸ்ட்டு ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ காய வச்ச அந்த திணை இருக்குல்ல, அதை வந்து நல்லா இப்போ வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த கலரே வந்து நம்மளுக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆகிடும். நல்லா ஒரு லைட் ப்ரௌன் கலருக்கு வந்துடும். அந்த லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வறுத்தா தான் இதோட அரோமாவும் நல்லாயிருக்கும். அதிலே ஒரு 3 ஏலக்காவை வந்து போட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காய்ச்சி வச்ச அந்த பாலில் அந்த பவுடரையும் அந்த வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து இப்போ நீங்கள் சேர்த்து நல்லா வந்து சிம்மிலேயே வந்து அதை வந்து குக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து திணை வந்து குக் ஆக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ ஒன்ஸ் நல்லா குக் ஆனதும் வந்து அது நல்லா திக்காகிடும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக முந்திரியும் பாதாமும் நல்லா வந்து மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் திக்னஸும் நல்லா வந்து ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். நீங்கள் இல்லைன்னா நெய்யில் கூட முந்திரி பருப்பு வறுத்து போடலாம். சரி, நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் செஞ்சு முடிச்சதும் சாமிக்கு படைக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் தான் போடலான்னு இருந்தேன். ஸோ வெற்றிலை 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வெற்றிலை வந்து எந்த வித டேமேஜும் இல்லாமல் இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. காம்பை கிள்ளிட்டு வெற்றிலை எல்லாத்தையும் அடுக்கிட்டு அது மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 6 விளக்கு எடுத்துக்கோங்க. விளக்குக்கு வந்து அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நடுவில் நீங்கள் வேல் இருந்தால் வைக்கலாம், இல்லைனா வந்து இந்த மாதிரி குட்டி முருகர் சிலையோ முருகர் படமோ எது இருந்தாலும் வைக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிவிட்டு கடைசியாக நீங்கள் சாமிக்கு வந்து படைக்கும் போது மேலே கொஞ்சம் தேன் ஊற்றி வைங்க. ஏன்னா வந்து முருகப்பெருமானுக்கு தேனும் திணையும் வந்து ரொம்ப ஃபேவரட்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து வெல்லம் ஸ்வீட்டுக்காக போட்டிருக்கேன். ஆனால் இருந்தாலும் வந்து மேலே தேனும் கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் சேர்த்து நெய்வேத்தியமாக படைச்சிருக்கேன். வேண்டிக்கிட்டு மனசார உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து முருகப்பெருமான் கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிட்டு வேண்டி வந்தீங்கன்னா நீங்கள் கேட்ட எல்லாமே அவர் வந்து கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. எனக்கும் நான் கேட்ட எல்லா விஷயமும் நடத்தி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால இன்றைக்கி நானே வந்து இந்த மாதிரி ஒரு பிரசாதத்தை செஞ்சு அவரை வந்து வழிபடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால நான் வந்து இந்த மாதிரி செஞ்சேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பிரசாதம் செஞ்சு இன்றைக்கி முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.